இந்த பிரதியாகப்பட்டது முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அறுபதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ரெவல்யூஷன் நடந்தப்ப வறுமை ஒழிப்பை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்குறப்ப தரவுகளின் அடிப்படையில், அதாவது வந்து ஒரு டிசிப்ளின் துறை சார்ந்த ஆய்வு தான் நட நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ பொருளாதாரம்னா தொழில் தொழில் தொழிற்சாலைகள் ஏற்படுத்துவது, உற்பத்தியை கூட்டுவது, பொருள்களை தயாரிப்பது, முதலீடுகளை எப்படி பெருக்குவது, பணம் எப்படி உண்டாக்குவது, இதன் மூலமாக ஒரு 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 இதில் ஒரு அடிப்படை நம்பிக்கை இருந்தது. இதெல்லாம் நம்ம இது வந்து ஸ்ட்ரக்சரலாக செஞ்சுட்டோம்னா மக்கள் வந்து பிணியிலிருந்து விடுபட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு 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 சிறிய ஒரு ஒரு அது ஒரு மன ஒரு ஒரு சிந்தனை. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புத்தகத்தில் நானூற்றி இருபத்தி ஓராவது பக்கத்தில் ரஞ்சன் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. நான் எதை எதை பற்றி எழுதினாலும் இந்தியாவில் வந்து காஸ்ட், ஜெண்டர், செக்ஸ், இந்த செக்ஷுவாலிட்டி பற்றி பார்க்காம நம்ம எதையுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்துறை இன்டர் டிசிப்ளினரி ஒர்க். இப்போ ஆய்வுகள் வந்து ஒரு காலத்தில் வெறும் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், பேரியல் பொருளாதாரம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகளை பற்றி ஆய்வு செய்யப்பட்ட பொருளாதாரம், அதன் மூலமாகத்தான் வந்து இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பசுமை புரட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி நாலு மில்லியன் டன்னிலிருந்து நூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் டன்னுக்கு போனது ஒரு ஒரு மிகப்பெரிய தரவு அது. ஆனால் ஃபுட் செக்யூரிட்டி அப்படி பார்க்காது. ஃபுட் செக்யூரிட்டி வந்து ஏன் கடைசியாக வந்து பெண்கள் வீட்டில் சாப்பிட்றாங்கிறத பார்க்குது. இல்லைன்னா பெண்களுக்கு மிச்சமே ஃபுடே இல்லாமல் போதே ஏன் பார்க்குது. நல்லா இருக்கக்கூடிய பஞ்சாபில் வந்து பெண்களுக்கு வந்து அம் அம் அனிமிக் ஏன் வருதுன்னு பார்க்க கேள்வி கேட்க சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஆய்வுத்தன்மை பல் பல்வேறு நோக்களுக்கு கூட ஆய்வுத்தன்மைகள் வந்து ரஞ்சனுடைய புத்தகங்களில் பிரதியில் தொடர்ச்சியாக இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த இந்த நான் படிக்க நான் வாசிக்கக்கூடிய கட்டுரை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு அல்லது எட்டில் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதில் வந்து நான் அவருக்கு தெரியல, கேட்டால் எனக்கு தெரியலப்பான்ட்டார். நான் படிக்கிறப்ப அதில் இருக்க ரெஃபரன்சஸ்லாம் பார்க்குறப்ப லேட்டஸ்ட் ரெஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறு அல்லது ஏழு இருக்குது. ஸோ I am assuming அதுக்கப்புறம் தான் எழுதியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் நான் இந்த கட்டுரையை. இந்த கட் நான் படிக்க நான் வந்து எட்டாவது இப்போ கட்டுரை சாப்டர் நான் எடுத்திருக்கிறேன் நான். வாழ்வாதாரத்துக்கு கீழே லைவ்லிஹுட்ஸ் கீழே இருக்குது globalisation and the social order. இது ஒரு தமிழ்நாடு கேஸ், தமிழ்நாட்டை பற்றி வச்சு ஒரு அனலைஸ் பண்ணுறாரு. Globalisation and the social order analysis of the Tamil Nadu case. இது இந்த இது இந்த இந்த கட்டுரையை நான் படித்ததுக்கான மிக முக்கியமான காரணம் வந்து நான் வந்து வெளியில் இருக்கிறேன் பெரும்பான்மையான பெரும்பான்மையான நாட்களில். ஸோ தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டு வெளியிலேருந்து பார்க்குறேன் நான். அப்போ நான் அங்கே நான் இருக்கிற இடத்துல ஐக்கிய ராஜ்யத்தில் பிரிட்டனில் வந்து குளோபலைசேஷன் வந்து தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்து அடுத்த ஸ்பெக்ட்ரத்துக்கு போயிட்டோம். அதாவது ஒரு காலத்தில் குளோபலைசேஷன் தான் வந்து ரொம்ப வெல்கமாக வரவேற்று பேசினாங்க. இப்போ வந்து இன்னொரு இடத்துல நிற்கிறோம் நாங்கள் மேற்குலகில். ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த இந்த கட்டுரை எப்படி பார்க்குறேன்னா வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல எழுதப்பட்டிருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ரெலவென்ஸ் என்ன அப்படிங்கிறது இன்னும் பார்க்குறேன் நான். இப்போ கட்டுரைக்கு வருவோம் ரொம்ப சீக்கிரமாக.
இந்த கட்டுரை வந்து உலகமயமாக்கலை பற்றி முத முதல்ல அதனுடைய கருத்தியலை பற்றி பேசுது. அந்த கருத்தியலை பற்றி பேசுகிறப்ப ரஞ்சன் வந்து முதல்ல ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. குளோபலைசேஷன் வந்து is often opposed in the name of democracy அப்படிங்கிறார். ஜனநாயகத்தின் பேரில் வந்து உலகமயமாக்கலை வந்து மக்கள் வந்து நிராகரி நிராகரி நிராகரிக்கிறாங்க அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க சொல்கிறாரு. இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னென்னா வந்து குளோபலைசேஷனுடைய மிக முக்கிய கூறு அல்லது பண்பு என்னென்னா அது வந்து நிதி முதலீட்டை வந்து அதிகப்படுத்துறதுல தான் இருக்குது. Finance capital. அந்த ஃபைனான்ஸ் கேபிட்டலை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அது வந்து இன் பிரின்சிபிள் சோஷியல் வெல்ஃபேருக்கும் டெமோக்ரஸிக்கும் எதிராக தான் போய் முடியும் அப்படிங்கிற அதனுடைய அதனுடைய புரிதல். அப்போ இது எங்கே போய்க்க முடியும்னா ஆரம்ப காலத்தில் குளோபலைசேஷனோட ஆரம்ப காலங்களில் இப்போ எப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு வகையான காலனித்துவத்தை உண்டாக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் சின்ன ஒரு சின்ன பாஸ். இந்த இந்த கட்டுரை எழுதப்பட்ட காலங்களில் வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் நிறைய இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். அது மட்டுமல்ல டிஜிட்டல் பொருளாதாரமும் நிறைய இருந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு வந்து வேறு இடத்துல இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு ரஞ்சன் வந்து இரண்டாவது பகுதி எழுதினாருன்னா அது அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம சில பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான். இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா வந்து உலகமயமாக்குதல் வந்து ஒரு நேஷன் ஸ்டேட்டை வந்து வீக்காக்குது வீக்காக்கும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. எகெயின் இது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு இப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுனா வந்து இதை அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட நேரத்தில் புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த இடத்துல ரஞ்சன் வந்து இந்த ஏன் ஸ்டேட் வீக் ஆகுதுன்னா வந்து ஸ்டேட் வந்து ஒரு மேனேஜர் ஆகிறாங்கங்கிறார். State is no longer a sovereign. அந்த சாவரின் குவாலிட்டி வந்து ஏரியா அந்த சாவரின் குவாலிட்டி தேய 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 ஸ்டேட் வந்து ஒரு ஒரு ஃபெசிலிட்டேட்டர் ஆகிறாங்க. கார்பரேட்டுக்கும் மல்டிநேஷனுக்கும் இந்த மாதிரி ஏஜென்சிகளுக்கான ஒரு ஃபெசிலிட்டேட்டர். அதனால தான் வந்து ரெகுலேஷன் அப்படிங்கிற ஒரு ஏரியா உள்ளே வருது. ஆனால் அந்த இடத்துல ரஞ்சன் வந்து இன்னொன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அப்படி இருந்தாலும் உலகமயமாக்குதலால் பயன்பெறாத நடுத்தர வர்க்கத்தை சேராத, அதாவது ஏழைகள், அவர்களுக்கு அரசினுடைய உதவி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறார். இது ஒரு முக்கியமான அப்சர்வேஷன். இந்த இடத்த தான் வந்து சிவில் சமூகங்கள் நிரப்புது அப்படிங்கிறார். சிவில் சொசைட்டி வந்து இப்போ அந்த குளோபலைசேஷன் வர்றப்ப சிவில் சொசைட்டினுடைய தன் அவர்களுடைய பங்கும் கூடுது. ஏன்னா ஸ்டேட் மேனேஜர் ஆகிட்டே இருக்கிறாங்க. இதில் என்ன ஜோக்னா வந்து அதில் சொல்லலை, பட் நான் சொல்கிறேன் நான். சிவில் சொசைட்டி வந்து பெரும்பாலும் வந்து வெளிநாட்டு பணங்களை நம்பி இருக்குது, என்ஜிஓக்கெல்லாம். இதில் ஒரு ஐரனி இருக்கும். நான் முகன் என்ன there's an irony there. I just want to point it out.
ஆனால் அதே சமயத்தில் குளோபலைசேஷன்னால தான் வந்து சில பிரச்சனைகள் வந்து அதிகமாகுது அப்படிங்கிறதை வந்து அவர் ரொம்ப எச்சரிக்கையாக தான் அணுகணும்னு சொல்கிறார். அதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். அதாவது என்னென்னா வந்து ஒரு இப்போ நம்ம திரு ஃபேக்ட்ரி இருக்குது, திருப்பூரில் ஃபேக்ட்ரி இருக்குது. குளோபலைசேஷனால் வந்து நிறையா வந்து ப்ரொடக்ஷன் லைன் வந்து நிறையா உற்பத்தி திறன் பெருகுது. ஆனால் அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கு காரணம் குளோபலைசேஷனா அல்லது நம்ம சமுதாயத்தில் ஊடுருவிக்கக்கூடிய பால் பேதமா? இந்த ஒரு கேள்வி வருது நமக்கு. ரஞ்சனுடைய அப்ரோச் வந்து ரெண்டையும் பார்க்கணுங்கிறாரு. ஸோ ஒன்றை மட்டும் பார்த்துட்டு ஒன்றை விட்டுறக்கூடாது, இது வந்து காசேஷன் கிடையாது, இதுக்கு ஒரு இதில் வந்து ஒரு ரெண்டுக்குமே ஒரு ரிலேஷன் இருக்குது அப்படிங்கிறாரு. இது வந்து அவர் வந்து மொத்தமாக வந்து இந்த உலகளாவிய அமைப்பில் இருக்கக்கூடிய குளோபலைசேஷன் பற்றிய தியரிட்டிக்கல் அனாலிசிஸ். தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறப்ப அவர் வந்து வைக்கிற மிக முக்கியமான அப்சர்வேஷன் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டு பட்ஜெட் வந்து அதிமுக அரசாங்கம் அமைக்கிறப்ப அரசாங்க கஜானா திவாலாயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லா வெல்ஃபேர் மெஷர்ஸையும் கட் பண்ணுறாங்க. அது வேறு வழியே இல்லை. அவர் அதில் ரஞ்சனுடைய இன்டெலெக்சுவல் ஆனஸ்டிங் எங்கே இருக்குன்னா, இது வந்து ஏடிஎம்கே பண்ணுறாங்க, டிஎம்கே வந்திருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. இது வந்து தமிழ்நாட்டில் சக்சஸிவ் கவர்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு புள்ளியில் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சோஷியல் வெல்ஃபேர் பாலிசியில். நமக்கு பார்ட்டி பாலிடிக்ஸ் இருக்கலாம், ஆனால் ஒரு ஒரு கொள்கை வரை ஒரு எக்கானமிஸ்ட் நான் பார்க்குறப்ப ஏதோ ஒரு இடத்துல வந்து ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது ஒரு முக்கியமாக கொண்டு வர்றாரு. அப்போ அந்த இரண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் நடக்கப்பட்ட நடந்த பெரிய டிஸ் அந்த ஒரு ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் வர்றப்ப ஒயிட் ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணுறாங்க. அந்த ஒயிட் ரிப்போர்ட்டில் வந்து இந்த மாதிரியான முக்கியமான வெல்ஃபேர் பாலிசிஸ்லாம் ஒட்டுமொத்தமாக இருக்கிற யூனிவர்சல் ஸ்கீமை வந்து கஸ்டமைஸ் பண்ணி யாருக்கு தேவை அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. நான் நேரத்தின் காரண காரணமாக டக்குனு கொஞ்சம் முன்னாடி வந்துடுறேன். அப்படி இருந்த இடத்துல இருந்த நாம இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்னா திருப்பி யூனிவர்சலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் வெல்ஃபேர் ஸ்கீமை. இதைத்தான் நான் வந்து இந்த கட்டுரையினுடைய இரண்டாம் பாகமாக நான் பார்க்குறேன். நான் இது எப்படி எந்த இடத்துக்கு, ஏன்னா இது இது ஏன் வருது அப்படின்னா, உலகமயமாக்கல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கூடியிருந்தாலும், கட்டமைப்புகள் இருந்துமாக நிதி முதலீடு கூடியிருந்தாலும், அதை உபயோகப்படுத்தி யூனிவர்சல் ஸ்கீமை எப்படி நம்ம வந்து ஜனநாயகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் வராரு அவர். அதுதான் globalisation and the social order. நன்றி.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.